இயேசு கிறிஸ்து நாமத்தின் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சங்கீதம் புஸ்தகத்திலிருந்து 8ஆம் அதிகாரத்திலிருந்து ஒரு சில வசனத்தை தியானிப்போம். எங்கள் ஆண்டவராகிய கர்த்தாவே, உம்முடைய நாமம் பூமி எங்கும் எவ்வளவு மேன்மையுள்ளதாய் இருக்கிறது. உம்முடைய மகத்துவத்தை வானங்களுக்கு மேலாக வைத்தீர். இங்க பார்க்கிறோம், தேவனுடைய வல்லமையான மகத்துவமான காரியங்களில் வானங்களுக்கு மேலாக வைத்தீர் என்று வேதம் சொல்லுகிறது. இங்க பார்க்கிறோம், அவருடைய நாமம் பூமி எங்கும் மேன்மையுள்ள நாமமாக காணப்படுகிறது. சிறந்த நாமமாக, வல்லமையுள்ள நாமமாக, எல்லா நாமங்களுக்கும் மேலான உயர்ந்த நாமமாக காணப்படுகிறது. அவருடைய நாமத்தை நம்ம உச்சரித்து செயல்படுவோம். இங்க பார்க்கிறோம், உமது விரல்களின் கிரியையாகிய உம்முடைய வானங்களையும் நீர் ஸ்தாபித்த சந்திரனையும் நட்சத்திரங்களையும் நான் பார்க்கும்போது மனுஷனை நீர் நினைக்கிறதுக்கும் மனுஷகுமாரனை நீர் விசாரிக்கிறதுக்கும் எம்மாத்திரம். பாருங்க, தேவனுடைய நாமம் மேன்மையுள்ள நாமமாகவும் அவர் உண்டாக்கின படைப்புகளில் வானங்களிலும் நட்சத்திரங்களையும் சந்திரனையும் நாம் பார்க்கும்போது வியக்கத்தக்க பிரம்மாண்டமான காரியங்களாக காணப்படும். அப்படி இருக்கும்போது மனுஷனை நீர் விசாரிக்கிறதுக்கும் எம்மாத்திரம் என்று வேதம் சொல்வது போல் நம்முடைய வாழ்க்கையில் அப்படிப்பட்ட பிரம்மாண்டமான படைப்புகளை தேவன் செயல்பட்டிருக்கும் போது நம்ம ஒரு சிறிய காரியமாக தான் இருக்கும். நீர் அவனை தேவதூதரிலும் சற்று சிறியவனாக்கினீர், மகிமையினாலும் கனத்தினாலும் அவனை முடிசூட்டினீர். உம்முடைய கரத்தின் கிரியைகளின் மேல் நீர் அவனுக்கு ஆளுகை தந்து சகலத்தையும் அவனுக்கு பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தினீர். இப்ப பாக்குறோம், ஆதாம் ஜீவராசிகளுக்கு எந்தெந்த பெயரிட்டானோ, என்னென்ன பொருட்களுக்கு என்ன காரியங்களுக்கு பெயரிட்டானோ அந்தந்த காரியங்களில் ஆளுகையை தந்து சகலத்தையும் நம்மை ஆண்டு கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் அந்த ஆண்டு கொள்ளுகிற காரியங்களில் நம்ம நேர்மையாக சரியான விதத்தில் நடத்துகிறோமா? ஒருவேளை ஜீவராசிகளை நம்ம கையில் ஆண்டு கொள்ளும்படியாக இல்ல சகல காரியங்களை ஆண்டு கொள்ளும்படியாக நம்மளுக்கு தேவன் கொடுத்திருக்கும் போது அந்த சகல காரியங்களையும் எப்படி நம்ம செயல்படுத்துகிறோம்? இல்ல ஒரு அடிமைத்தனமாக ஒடுக்குற காரியத்தில் காணப்படுறோமா? இல்ல அதை நேர்மையான விதத்தில் சரியான விதத்தில் நம்ம ஆண்டு கொள்ளுகிறவர்களாய் காணப்படுறோமா? நம்முடைய வாழ்க்கையிலும் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் தேவனுக்கென்று மகிமையான காரியங்களை செயல்படணும். எங்கள் சகலமும் நமக்கு பாதத்துக்கு கீழே இருக்குன்னு சொல்லி நம்ம அடிமையாக வைத்திருக்கும் போது அது நேர்மையான பாதையில் நம்ம வழி நடத்தும் போது தேவன் நம்மளோடு இருந்தும் வழி நடத்துவார். எங்கள் ஆண்டவராகிய கர்த்தாவே, உம்முடைய நாமம் பூமி எங்கும் எவ்வளவு மேன்மை உள்ளதா இருக்கிறது என்று சொல்லும் போது நம்முடைய தேவனுடைய மேன்மையான நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும்படியாக நம்ம செய்கிற செயலில் தான் இருக்கிறது. நம்ம தேவன் நமக்கு கையில ஆண்டு கொள்ளும்படியாக கொடுத்திருக்கிற காரியங்களை பொறுத்து தான் தேவன் நம்மளுக்கு எவ்வளவு மேன்மை உள்ள காரியங்களை செயல்படுத்துகிறார் என்று நம்மளால் சிந்திக்க முடியும். தேவன் மகத்துவமான நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக நமக்கு கொடுத்திருக்கிற கையில கொடுத்திருக்கிற ஒவ்வொரு காரியங்களுக்கும் நம்ம மேன்மை உள்ளதாக செயல்படும் போது தேவனுடைய நாமமும் மகிமைப்பட வல்லது. சோஸ்திர சகல காரியங்களையும் எங்களுக்கு ஆளுகை தந்த தேவனாய் இருக்கிறேன். உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஒவ்வொருத்தரும் உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக, உம்முடைய பிரஸ்தாபப்படுத்தும்படியாக நீங்க கிருபை செய்வீராக ஜெபிக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.